Welcome to VIDHYA GALAXY. பல பல ஆச்சரியங்களும் பல சிறப்பு அம்சங்களும் கொண்ட திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். சமராபுரிவாழ் சண்முகத்தரசே சஷ்டி கவசத்துல வர இந்த வரியும் திருப்போரூர் கோயிலை தான் குறிக்குது. அருணகிரிநாதர் காலத்துல சிறந்து விளங்கிய இந்த கோவில் பிற்காலத்துல புதைந்து விட்டது. ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் மதுரையில் சிதம்பர அடிகளார் கனவுல மயில் தோன்றி மீனாட்சி அம்மன் வாக்குப்படி சிதம்பர அடிகளாரால புதுப்பிக்கப்பட்ட கோயில் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த திருப்போரூர் கோவில். இந்த கோயிலுக்குள்ள நுழையும் போது முதல் ஆச்சரியமாக நம்மை வரவேற்பது இருபத்தி நான்கு தூண்களை கொண்டு நடுவில் உயர்ந்த கொடிமரத்தை கொண்ட இந்த வட்ட மண்டபம். பொதுவா எல்லா கோயில்கள்லையும் பிரதான கோபுரத்தை தாண்டினாதான் கொடிமரம் இருக்கும். ஆனா இந்த கோயில்ல கொடிமரம் கோபுரத்தின் வெளியில இருக்கு. இரண்டாவது சிறப்பு, கோபுரத்துக்கு முன்னும் பின்னுமா இருக்கும் இரண்டு வேல்கள். தூரத்துல இருந்து எங்க இருந்து பார்த்தாலும் இந்த வேல் கோயிலுக்கு அடையாளமாக விளங்குது. முருகர் வான்வழியாக தாரகா அசுரரை போரிட்டு வதம் செய்ததால் இந்த இடத்துக்கு திருப்போரூர்னு பேர் வந்திருக்கு. மேலும் தாரகபுரி, சமரபுரி, யுத்தபுரி, பிரணவமலைன்னு பல பெயர்கள் உண்டு. கோபுரத்தை தாண்டி உள்ளே நுழையும் போது அடுத்ததாக பிரமிக்க வைக்கிறது பல தூண்களை தாங்கிய இந்த மண்டபம். இந்த தூண்களுக்கு இடையில தான் நம்ம வரிசைகள்ல சென்று மூலவர் சன்னதியை அடைய முடியும். மதுரையிலிருந்து சிதம்பர அடிகள் இங்க வந்து முருகனை தேடும்போது இந்த இடம் ஒரு பெரிய பனங்காடாதான் இருந்திருக்கு. ஒரு பெண் பனை மரத்துக்கு அடியில சுயம்புவாக தோன்றிய மூலவர் கந்தசுவாமி வள்ளி தேவயானை கிடைச்சிருக்காங்க. அந்த பனை மரத்து அடியிலேயே தான் இந்த சந்நிதியும் அமைஞ்சிருக்கு. மேலும் அந்த பனை மரத்தை இப்போ அரிசி பானையாக வைத்து பூஜைகள் செய்து வராங்க. இதுதான் அந்த பனைமர பானை. இதில் நிரப்பப்பட்ட அரிசியை தான் எடுத்து மூலவருக்கு நெய்வேத்தியம் செய்றாங்க. இங்க மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. சிதம்பர சுவாமிகள் உருவாக்கிய ஒரு எந்திரம் மூலவர் சன்னதிக்கு பக்கத்துல வச்சிருக்காங்க. இந்த எந்திரத்துக்கு தினமும் ஆராதனை நடக்கும். சுவாமியை தரிசிச்சுட்டு வெளியில வந்தா இந்த பிரகாரத்துக்கு வரலாம். சிவபெருமானுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை முருகர் ஓதிய இந்த காட்சி இந்த கோயில்ல மட்டும்தான் இருக்கு. இங்க உள்ள முருகர் வள்ளி தேவயானைக்கு தான் பூஜைகள் நடக்குது. அடுத்த சிறப்பு, சிதம்பர சுவாமிகள் ஒரு வைகாசி விசாகம் அன்று முருகனோட நேராக இரண்டரை கலந்த இடமாகும். அதனால தினமும் சிதம்பர சுவாமிகள் சன்னதியில வழிபாடுகள் நடக்கும். இங்க சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தனியான சன்னதி இருக்கு. அங்க தட்சிணாமூர்த்தியும் இருக்காரு.
இது ரொம்ப அழகான காசி விஸ்வநாதர் சன்னதி. இங்க இருந்து ராஜகோபுரம் ரொம்ப அழகா தெரியும். அடுத்து இந்த கோயிலோட தலவிருட்சம் வன்னி மரம். வன்னி மரத்தை நினைச்சாலே வணங்கினாலே நம்ம பூர்வ பாவங்கள்லாம் போகும்ன்றது நம்பிக்கை. இந்த வன்னி மரத்தை தாண்டி ஒரு மண்டபம் இருக்கு. அடுத்து தன் வாகனம் இல்லாத பைரவ சன்னதி. கோயிலின் வெளி பிரகாரத்துக்கு வரும்போது திரும்பவும் அந்த வட்ட மண்டபத்தை தான் வந்து அடையிறோம். திருப்போரூருக்கு வந்த சிதம்பர சுவாமிகள் பல பேருக்கு தன் திருநீர் கொடுத்து நோய்களை தீர்த்துள்ளார். இதை அறிந்து ஆற்காட்டு நவாப் அவர்கள் தன்னுடைய மனைவிக்கு ஏற்பட்ட நோயை தீர்ப்பதற்காக சிதம்பர சுவாமியை அடைந்து அவர் கொடுத்த திருநீர் மூலம் அந்த நோய் தீர இந்த கோயில் கட்டுவதற்காக சுமார் அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தை இந்த கோயிலுக்காக கொடுத்துள்ளார். இந்த ஊர் மக்களும் கோவில் கட்டுமான பணிக்காக செல்வங்களை கொடுத்துள்ளார்கள். அடுத்த சிறப்பு, மூலவர் சன்னதி பக்கத்துல கையில் சேவலுடன் காட்சியளிக்கும் முருகர். இந்த முருகரை வணங்கினால் வெளியூர் வேலை செல்பவர்கள், பாஸ்போர்ட்டுக்காக அப்ளை பண்ணியிருக்கிறவங்க வேலை சுலபமாக முடியும் என்பது நம்பிக்கை. கோயில்லையே பிரசாதம் செய்து கோவில் கடையில கொடுத்துட்டு இருக்காங்க. கோயிலை விட்டு வெளியில வந்தா அடுத்த ஆச்சரியம் காத்திருக்கு. அதுதாங்க தெப்பக்குளம். பறந்து விரிந்திருக்கிற இந்த தெப்பக்குளம் இரவு வெளிச்சத்துல அழகா காட்சி அளிக்குது. எக்கச்சக்கமாக மீன்கள் இருக்கு. மீன்களுக்கு பொறி போடலாம். சுயமான உருவாகிய முருகர், அழகான தெப்பக்குளம், அழகான பனைமர பானை, வட்ட மண்டபம், சிற்பங்கள் நிறைந்த தூண்கள், தந்தைக்கே உபதேசிக்கும் முருகர், சிதம்பர சுவாமிகளின் வரலாறு, இப்படி இந்த கோயிலோட சிறப்பை அடுக்கிக்கிட்டே போகலாம். கண்டிப்பா நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து மேலும் பல சிறப்புகளை தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.